நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சூரத் பழங்குடியினர் கிராமத்தில் சட்டப்பணிகள் குழு செயலாளர் நீதிபதி பாலமுருகன் ஆய்வு செய்தார். அப்போது பழங்குடியினரிடம் அரசு திட்டங்கள், கிராம சபா கூட்டங்கள் குறித்த விளக்கங்கள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் குறித்து கேட்டறிந்தார். அதில் வன உரிமை பாதுகாப்பு சட்டம் குறித்த கிராம சபா கூட்டங்கள் நடைபெற்றதாகவும், அதில் வன உரிமை சட்டம் மற்றும் கிராம சபா கூட்டத்தின் முக்கிய அம்சம் குறித்து தங்களிடம் ஊராட்சி அதிகாரிகள் எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை என பழங்குடியினர் கூறினர். தொகுப்பு வீடுகள் மழைக்காலங்களில் குடியிருக்க முடியாத அளவில் சிதிலமடைந்து விட்டது. குடிநீர் மற்றும் நடைபாதை வசதிகள் இல்லை என வேதனை தெரிவித்தனர். நீதிபதி கூறுகையில், தரமற்ற வீடுகள் கட்டியது குறித்து பழங்குடியின மக்கள் வழங்கும் மனுக்கள் அடிப்படையில் உரிய விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்படும் என்றார். அடுத்த முகாம்களின் போது பழங்குடியின மக்களின் குறைகள் குறித்து நடவடிக்கை எடுக்காத அரசு துறை அதிகாரிகள் மீது மேல் நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். பழங்குடியினர் கிராமம் வழியாக செல்லும் மின்கம்பிகள் தாழ்வாக செல்வதாக நீதிபதியிடம் புகார் கூறினர். மூன்று நாட்களுக்குள் அதனை சீரமைத்து தனக்கு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டுமென மின்வாரிய அதிகாரிகளிடம் நீதிபதி தெரிவித்தார். மேலும் பழங்குடியின மக்களுக்கு உடைகள் மற்றும் மாணவர்களுக்கான தடவாள பொருட்களை நீதிபதி வழங்கினார். இதில் ஏபிடிஓ சுரேஷ்குமார், வனச்சரகர் ஐயனார், மின்வாரிய சிறப்பு நிலை முகவர் ராஜேந்திரன், விஏஓ ராஜேந்திரன், வனவர் முத்தமிழ், சட்டப்பணிகள் குழு பணியாளர் சேலை தினகரன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பழங்குடியின மக்கள் பங்கேற்றனர். சட்டப்பணிகள் குழு பணியாளர் ஷாலினி நன்றி கூறினார்.
ம் பந்தலூர் தாலுக்கா. கோர்ட் எங்க இருக்கு உங்களுக்கு? ம் பந்தலூர்லயே இருக்கு. ம் கோர்ட் வந்து ஒரு கோர்ட் வந்து பந்தலூர்லயே இருக்கு. இப்போ வந்து இது வந்து ஒரு விழிப்புணர்வு தான். இந்த மாதிரிலாம் ஆகுதுங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே, இதுக்கு முன்னாடி எதுவும் கம்ப்ளைண்ட் வந்துச்சா?
சரிங்க சார். இல்லை, கம்ப்ளைண்ட் எதுவும் வரலைங்க சார்.
ம்
இப்போ சொன்னாங்க, இப்போ வந்தவொடனே சைட்டை விசிட் பண்ணோம்.
சரி,
பண்ணிவிட்டு போஸ்ட் போட்டு லைனை ஹைட் பண்ணி தர்றோம். அந்த ஒரு மண்டேவே ஒர்க் முடிச்சிடலாம் சார்.
எவ்வளோ நாள் ஆகும் சார்?
சரிங்க, ஃபாலோ பண்ணி.
ஃபாலோ பண்ணி எனக்கு ரிப்போர்ட். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ சாலை வசதி, பள்ளிக்கூட வசதி, சுகாதாரம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து நீங்கள் வந்து மனுவாக எழுதி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்தந்த துறையை வந்து நம்ம தொடர்பு கொண்டு என்ன நிவாரணம் தேடி தர முடியுமோ அந்த நிவாரணம் கேள்விப்பட்டீங்கன்னா உங்களுடைய மக்கள் எல்லாத்துக்குமே சொல்லிட்டு தயவு செய்து போய் அட்டன் பண்ணுங்க. என்ன சொல்றாங்கிறத கேளுங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் மாறணும் அப்படிங்கிறது என்னை மாதிரி அதிகாரிகள் கையில எல்லாம் கிடையாது. நான் இன்னைக்கு வருவேன், இன்னைக்கு விஷயங்களை சொல்லுவேன், நாளைக்கு நான் போயிடுவேன், நாளைக்கு நான் இந்த ஊர்ல இருப்பேன்னு எனக்கே தெரியாது. ஆனா உங்களுடைய வாழ்வாதாரங்கள் மாறணும்னா அது உங்க கையில தான் இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு செயல்படு.